Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் நியூ இயர் ஸ்பெஷல் நாங்கள் பிரியாணி செஞ்சுருக்கோம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு செய்கிற பாத்திரத்தை வச்சுக்கலாம். இதில் எழுநூற்றம்பது எம்எல் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. அது கூட பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பதினஞ்சு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுமே இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் தனித்தனியாக அரைச்சி சேர்த்துக்கலாம். முதல்ல பூண்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சியை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகணும், அது வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பதினஞ்சு பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது கூட பெரிய சைஸ் தக்காளி பதினஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மூணு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, மூணு கைப்பிடி அளவு புதினா தழையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் ஆல்ரெடி கறியை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அந்த கறியை சேர்த்துக்கலாம். இதோட மசாலா மிக்ஸ் பண்ணுற வீடியோலாம் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இது சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இரநூத்தி ஐம்பது கிராம் தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க.
ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒலை வச்சுக்கலாம். ஒலை வச்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக உப்பு, கேசர் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு கிலோ அளவுக்கு அரிசியை சேர்த்துக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாம் நல்லா கலந்து வந்துருச்சு. நல்லா கொதிச்சு வரவும் ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஒலை வச்ச அரிசியில் கொஞ்சமாக புதினா தழையை சேர்த்துக்கலாம். சேர்த்து பாருங்கள், சாதம் அரைவேக்காடாக வெந்து வந்துருச்சு. இப்போ இன்னொரு பக்கம் நம்ம ரெடி பண்ண மசாலாவை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு வடிகட்டியை வச்சு அரிசியை வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி தனியாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி எல்லாத்தையும் இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக புதினா தழையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததும் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தம் ஆகி வந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கறியும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட recipe new year special chicken dum biryani ரெண்டு கிலோ அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இது இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல். இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.